மதிவாணன், இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள், அந்த ப்ளீல போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசை நோக்கிய கேள்விகளாக தான் அந்த ப்ளீல அவங்க போட்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துருக்கிற விஷயம் பத்தாம் தேதி ஹியரிங் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, சார் சட்டப்படி இங்கே இருக்கிற ஒரு கோர்ட்டு எஸ்ஐடி சொல்கிறாங்க, நாங்கள் சட்டப்படி அங்கே போய் கேட்குறோம் சுப்ரீம் கோர்ட்டில், இது என்ன தவறு இருக்குது, நாங்கள் போகிறோம். ரெண்டாவது, அவங்க officer they are working under Tamil Nadu government, அவர்களே வைத்தே அப்படின்னும் பொழுது அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதையும் தாண்டி இதில் ஏதோ ஒரு விஷயம் ஃபவுல் பிளே இருக்குமோன்ற சந்தேகமும் எங்களுக்கு இருக்கிறது, அதனால தான் நாங்கள் போகிறோம், தயவு செய்து எங்களை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ளீயை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது சட்டம் ரெண்டாவது பேசுவோமே. முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஒரு தார்மீக உரிமைன்னு ஒன்று இருக்குது, கடமைன்னு ஒன்று இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு கூட்டத்தை போடுறீங்க, உங்களை பார்க்க ஒரு கூட்டம் வருது, அந்த கூட்டத்தில் ஒரு நெரிசல் ஏற்பட்டு மரணம் நிகழுது.
ம்
இந்த மரணத்துக்கு மூணு நாள் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு.
ம்
அந்த மூணு நாள் வரைக்கும் அந்த நடிகர் என்ன பண்ணாருன்றது கேள்விக்குறியாரு.
ம் ம்
எங்கே போயிருந்தார், என்ன பண்ணார், யாரை பார்த்தாரு, யாருக்கிட்ட பேசினார்.
ம்
இந்த பக்கம் ஹேமமாலினியோட ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வருது.
ம்
அப்போ இந்த ஹேமமாலினி எங்கேருந்து வராங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன, இந்த உண்மை கண்டறியும் குழு இதோட நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி தொடர்ச்சியாக இருக்குல்ல.
ம்
அப்போ விஜய்ன்ற இந்த நடிகரை யார் இயக்குறாங்கன்ற ஒரு சந்தேகம் வருது. இப்போ இந்த நடிகர் விஜய் வந்து புரியல இல்லைங்க, நீங்கள் தவெக தலைவராக நடந்துக்கணும் அப்படின்னு வச்சாலும் சரி, இல்லை ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு இதை விட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்துருக்கு, இதை விட பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் நாங்களே பார்த்துருக்கோம், நாங்களே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்து பேசுகிறோம்.
தவெக தலைவர், தவெக தலைவர் ம்
ஸோ ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு நடிகர் கூட்டம், அந்த நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம், அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஒரு நிர்வாக கட்டமைப்பே இல்லாத ஒரு நடிகர், தன்னுடைய எந்த செயல்பாட்டுக்கும் வருத்தமே இல்லாமல் வருத்தமே தெரிவிக்காம வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு நபர்.
ம் ம் அவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார் நேற்று, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வீடியோ காலில் பேசும்பொழுது அவங்க சொன்னது, கிட்டத்தட்ட நாங்கள் முப்பத்தி மூணு குடும்பத்துக்கு பேசணும், யாருமே எங்களை குறை சொல்ல, விரைவில் வாங்க அவங்கள சந்திக்க வரோம்னு தான் அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க அப்படின்ற வாதத்தை அவங்க தவெக கட்சியிலேருந்து சொல்கிறாங்க.
சார் நான் என்ன கேட்குறேன், என் வீட்டுக்கே நான் ஒருத்தரை கூப்பிட்றேன் சார், ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நான் பொறுப்பா, யார் சார் பொறுப்பு?
ம் ம்
நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்களேன். இது என்ன மாதிரியான ஒரு விளக்கம்னு எங்களுக்கு புரியல. நீங்கள் ஒரு தார்மீக அடிப்படையில் இதுக்கு விளக்கம் கொடுக்காம அந்த வீடியோவில் இருந்து எந்த இடத்துலையும் மன்னிப்பு இல்லை, ஒரு குற்ற உணர்வு இல்லை, ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு வருத்தம் தெரிவிக்கல, எதுவுமே இல்லை சார் அந்த வீடியோவில்.
ரைட். நம்ம
இன்னைக்கு முப்பத்தி மூணு பேர் நாங்கள் சந்திச்சேன்னு சொல்லி மார்த்தட்டி பேசுறது எந்த வகையில் சார் நியாயம்? அது வீடியோ காலில் பேசுனேன்ட்டு
அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டு சார், நீங்கள் சொல்லக்கூடியது குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், அது எங்களுக்கு எஸ்ஐடி மேலேயோ இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷனோ இல்லை, சுப்ரீம் கோர்ட் தலைமையில் வந்து ஒரு குழு இண்டிபெண்ட் பாடி விசாரிக்கட்டும், அவங்க சொல்லட்டும் அப்படின்றது தான் அவங்க வாதமாக இருக்கு.
இல்லை சார். யார் வேணா சொல்லட்டும், நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், நீங்கள் ஒரு முதலமைச்சர் அதாவது ஒரு ஐம்பது வருஷம் உழைச்ச ஒரு முதலமைச்சர், மக்களால நேசிக்கப்படுற ஒரு முதலமைச்சர், இன்னைக்கு மிசா காலத்துல சிறைக்கு சென்று இன்னைக்கு களத்துல இருக்கிற முதலமைச்சர் அவ்வளவு பொறுப்பா நான் இதுல அரசியல் பேச விரும்பலன்னு சொல்றாரு. எந்த தலைவனும் தான் தொண்டை நிரப்பதை விரும்ப மாட்டான்னு பேசுறாரு. எந்த கடைசி வரைக்கும், அதாவது கூட்டணி கட்சி உட்பட எல்லாருமே விஜய் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும் போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, யாரும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதை நிறுத்திட்டு கடமையை பேசுங்க அப்படின்னு சொல்றாரு ஒரு முதலமைச்சர். சரிங்களா? இரவோடு இரவா போறாரு, அதிகாரிகள் துரிதப்படுத்துறாரு, அமைச்சர்கள் துரிதப்படுத்துறாரு. இப்படி படிநிலையா ஒவ்வொன்றுத்தையும் செஞ்சுட்டு ஒரு நபர் கமிஷன் அமைச்சிட்டு மக்களுக்கு தேவையான பத்து லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு அமைதியா இருக்கிற ஒரு முதலமைச்சர். இந்த பக்கம் தன்னாலதான் அந்த மரணம் நேர்பட்டதுன்றத உணராத ஒரு நடிகர். இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புல நீங்க இன்னைக்கு எஸ்ஐடி வேணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, இல்லைன்னா வந்து சிபிஐ வேணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னா அது எந்த மாதிரியான அடிப்படை? கோர்ட்ல நீங்க போய் சொன்னீங்க, எங்கேயாவது கோர்ட் அதை ஏத்துக்கிச்சா? கேட்குறேன்.
அதனால தான் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
இல்லை, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, உங்களுக்கு சட்டத்து பிரகாரம் உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க போறீங்க, நான் அதை பத்தி சொல்ல வரல. சொன்னதுல எங்கேயாவது ஒரு முகாந்திரம் இருக்கா? தலைமை பண்பு இருக்கான்னு கேட்டார்ல நீதிபதி, அதுக்கு பதில் இருக்கா?
அதுதான் இன்னைக்கு அந்த ப்ளீலையும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஃபார் ஃபெச்டாக இருக்குது சார், எங்களை தலைமை பண்பு இருக்கா, போயிட்டீங்களே அந்த இடத்த விட்டுன்றாங்க. எங்கள் தொண்டர்களே இருந்து பல பேரை காப்பாற்றி விட்டுருக்காங்க, அங்கே பல பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னு.
யார் சார் வந்த ஹாஸ்பிட்டலுக்கு? மூச்சுக்கு முந்நூறு தடவை கொடியா அந்த துண்டை போட்டு பத்திரிகையாளர் உட்பட போட்டு இழுத்தீங்கல்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல யார் இருந்தா? இது வரைக்கும் யார் இருக்கா? முதல்ல அங்க நிர்வாகம் எங்க சார் இருக்கு? நிர்வாக கட்டமைப்புன்றது அந்த அந்த நடிகர்கிட்ட எங்க இருக்கு சொல்லுங்க? ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னா குறைந்தபட்சம் ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்ல, அந்த நிர்வாக கட்டமைப்பு இருக்கா? மாநில நிர்வாக புரியல
சரி, இப்போ அனுமதி கேட்டிருக்காரு, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? போலீஸிடம் தான், உங்ககிட்ட தான் அனுமதியும் கேட்குறாரு, போலீஸிடமே அனுமதி கேட்குறாரு, அரசு கிட்ட தான் பர்மிஷன் கேட்குறாரு. கரூருக்கு போகணும், அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு. அடுத்தது என்ன இருக்கும்?
இல்ல சார். இல்ல நான் என்ன கேட்கிறேன், இந்த ஏற்கனவே போட்ட ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்திலேயே அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, நீங்க இந்த இடத்துல கொடுத்தாங்கன்னு சொல்றாரு இல்ல. நீங்க எந்த அரசியல் கட்சியை வேணா கேளுங்க, ஒரு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே கலெக்டர் தலைமையில ஒரு கூட்டம் போடுவாங்க. கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் கேட்பாங்க. அந்த கூட்டத்தில் லோக்கல்ல இருக்க நிர்வாகிகள் முக்கியஸ்தர்லாம் கூப்பிட்டு என்ன கேட்பாங்கன்னா, இந்த கூட்டம் இந்த மாதிரி நடந்தது, இந்த கூட்டத்தோட நடந்த இடத்துல வந்து எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து பாதிப்பு இருக்கு, எங்களுக்கு மக்களுக்கு இடைஞ்சல் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல இருந்து பிரிச்சு தான் பொ பொதுக்கூட்டத்துக்கு எந்த ஸ்பாட்டு, தெருமுனை கூட்டத்துக்கு எந்த ஸ்பாட்டு, எங்க வந்து பெரிய மாநாடு மாதிரி இடத்த போடலான்றத கலெக்டர் ஆஃபீஸ்ல முடிவு பண்ணுவாங்க. அதான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணும். அவங்க தான் இந்தந்த ஸ்பாட்டுன்னே கொடுப்பாங்க. அந்த ஸ்பாட்ல இருந்து தான் ஒரு ஸ்பாட் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படி கொடுத்த ஸ்பாட்டை தான் நீ இன்னைக்கு நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு எந்த கடமையுமே இல்லையா? எல்லா கட்சியிலையுமே தொண்டர் அணின்னு ஒண்ணு இருக்கு, எல்லா கட்சியிலுமே இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி இருக்கு.
ம்
உங்க கட்சியில குறைந்தபட்சம் அந்த தொண்டர் அணியாவது இருக்கா?
பாதுகாப்பு வந்து அரசாங்கம் கொடுக்குது சார். உங்க நிர்வாகிகளை கட்டுப்படுத்துறது யாரோட வேலை சார்? அதுக்கு உங்களை பொறுப்பே இல்லையா?
இல்லை, நீங்கள் ரசிகர் மன்றம் நடத்தியிருக்கீங்க, ரசிகர்களோட மனநிலையும் தெரியும், நீங்கள் வந்து இந்த மாதிரியான விழாக்களையும் முன்னொரு காலத்தில் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. அப்போது இங்கே வந்து ஒட்டுமொத்தமான ரெஸ்பான்சிபிலிட்டி லைஸ் வித் ரசிகர்கள்னு முடிச்சிடலாமா?
இல்ல சார், இந்த ரசிகர் மன்றத்துல கட்டமைக்க வேண்டியது ஒரு தலைவனுடைய வேலை, அந்த நடிகனோட வேலை. அப்படி வந்து குறைந்தபட்சம் அந்த கூட்டத்தை பார்த்து நடிகர் விஜய் ஏதாவது ஒரு இடத்துல, இல்ல நண்பா நண்பியோ எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டத்தை முட்டின்னு நிக்காதீங்க, என்ன பின்தொடராதீங்க, உங்கள் பாதுகாப்பு முக்கியம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா ஏதாவது ஒரு இடத்துல? குறைந்தபட்சம் நீங்க இதுக்கு முன்னாடி வேற எந்த ஒரு நடிகரை வேணா எடுத்துங்க, குறைந்தபட்சம் சொன்னது இல்லையா?
ரைட்டு.
நீங்க எடுத்து பாருங்க, பழைய யூடியூப்ல பாருங்க, எல்லாரும் பேசுறாங்க.
பட்
ஆனா இந்த நடிகர் மட்டும் ஏன் பேச மாட்டாரு?
பட் அவர் இன்னொரு கருத்தை சொ
அந்த அந்த ரசிகர் ஒரு தன்மை இருக்குல்ல, உள்ள உட்காந்து லைட்டை போட்டு ஆஃப் பண்றது, உள்ள அரை மணி நேரத்துக்கு போய் உள்ள போய் என்ன பண்றதுன்னு தெரியாம வெளியே இருக்கிறது, இதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலை?
ம் ம் ரைட். நான் நான் சுருக்கமாக
நீங்க எல்லா நடிகருமே எடுத்து பாருங்க சார், குறைந்தபட்சம் டெம்போ டிராவல் முன்னாடி உட்காந்துருப்பாங்க, லைட் போட்டிருப்பாங்க, அங்க கை காட்டின்னு வருவாங்க. ஏதோ இந்த நடிகர் என்னதான் செஞ்சாருன்னு கேட்கிற. உங்களை பார்க்க வந்த கூட்டம் தான், திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க பேச்சு வந்த கேட்க வந்த கூட்டமா இருந்தா தூரமா நின்று கூட கேட்டிருக்கோம்.
ரைட் நான் ம்
உங்களை பார்க்க வந்ததனோட வந்த விளைவு தான் அது.
ரைட்
அதை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லைன்ற மாதிரி நீங்க ஒதுங்குறீங்க.
ரைட் ஒரு சுருக்கம்
இன்னைக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு சார். குறைந்தபட்சம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு மாவட்ட நிர்வாகிகள், குறைந்தபட்சம் மாவட்ட துணைச் செயலாளரோ, கட்சியோட மா மாவட்ட தலைவரோ, பொருளாளரோ, இல்லை எந்த ஒரு மாவட்ட நிர்வாகிகளோ குறைந்தபட்சம் அந்த மக்களை போய் சந்திச்சிருப்பாங்களா நான் கேட்கிறேன்.
எல்லாருக்கும் பதில் சொல்லலாம், உங்களுக்கான நேரம் இது. பதிலும் சொல்லலாம், என் கேள்வியும் வச்சிடுறேன். ரொம்ப சிம்பிள். காவல்துறை அதிகாரிகள் மீதே ஐயம் எழுப்பப்படுகிறது. They have to do self analysis போது ஒரு காவல்துறை அதிகாரியே இந்த விசாரணை செய்வது அப்படின்றது தான் கேள்வி எங்களுக்கு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜ் இது எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றது தான் வாதம்.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், இது நித்யானந்தம் என்ன சொன்னாருன்னா, திமுக வந்து ஒரு காரணமாக இருக்கு சார். திமுக கிட்ட சண்டை போடுற அளவுக்கு இல்லை போ போட்டி போடுற அளவுக்கு தவெக ஒரு கட்சி நீங்கள் நம்பினா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அது ஒரு தற்கொலைத்தனமான ஒரு பதிலாக இருக்கும். ஏன்னா அது வந்து இன்னைக்கும் கட்டமைப்பு கிடையாது, இன்னைக்கும் ஒரு நிர்வாகமே இல்லாத ஒரு ஒரு நடிகர் கூட்டம்.
ம் ம்
அந்த கூட்டத்துக்கிட்ட போய் நாங்க போட்டி போறோம்னு நினைக்கிறது வந்து சார் நினைச்சாருன்னா நினைச்சுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த சிபிஐ வழக்கு கேட்கிற அத்தனை பேர் ஜிஎஸ் பண்ணி பாஜக என்ன பொறுப்புல இருக்காரு, உமா என்ன பொறுப்புல இருக்காங்க, உங்களுக்கு வரங்க வரங்க எல்லாத்தையும் தான் பார்க்கணும்.
ம் சார், வழக்கு கேட்டதை பார்க்கணுமா, யார் வழக்கு கேட்கறாங்கன்னு பார்க்கணுமா? ம்
சாத்தான் வேதம் ஓதுறதுக்கும் மனுஷன் வேதம் ஓதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, அது மறந்து போக கூடாது.
ம்
அதே மாதிரி இப்ப சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு இவங்க கேட்கிறாங்க. ஒருத்தர் உங்க கட்சியில ஒருத்தர் ஒருங்கிணைப்பாளர் இருந்தார்ல, தர்ம யுத்தம்லாம் நடத்தினார்ல, அவர் வந்து ஒரு சிபிஐ விசாரணை கேட்டாரு, வச்சீங்களா நீங்க?
அம்மையார் மரணத்துக்கு?
ம்
கொடநாடு கொலை கொலை வழக்கு பத்திலாம் யாருமே பேசவே தயாராகவே இருங்க.
போன ஆட்சியில எல்லாம் எதிர்கட்சியா இருந்தபோது நம்ம எத்தனை எதிர்கட்சிக்கு சிபிஐ வழக்கு கேட்டிருக்கோம்?
வரேங்க சார், இருங்க சார், வரேன் சார். நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்குறீங்க, நீங்க பண்றீங்க, ஏதாவது தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தவங்க செயல்படவே இல்லை.
எதிர்கட்சியாக இருந்த எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மத்தியில எதிர் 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 இல்ல நான் நான் இருங்க
முதலமைச்சராக இருந்தவர் அன்னைக்கு செயல்படல, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் உடனடியா பரிமாறுறாரு,
சார் நம்ம
எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக செயல்பட்ட நேரத்தில் மக்கள் மத்தியில் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது குற்றச்சாட்டுகள்
களத்துக்கு போறாரு, செய்ய வேண்டிய நடவடிக்கை செய்யறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, என்னோட கேள்வி சார்
நன்றி
வைக்கப்பட்ட அமைச்சர்கள் எல்லாம்
எளிமையான கேட்கிறேன், எளிமையான கேட்கிறேங்க
நன்றி
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறைச்சாலையிலே தள்ளப்படுவார்கள் என்று
சார், எளிமையா கேட்கிறேன் சார், எளிமையா கேட்கிறேன்.
நன்றி நன்றி
ஸ்டாலின்
என்னோட ஒரே ஒரு கேள்வி
நன்றி.
சொன்னாரா இல்லையா?
அவர் நேரம் அவர் முடிச்சுட்டோம்.
சார், அரியானா அரியானால இல்ல இந்த
அவர்களுக்கு இருக்கின்ற அறிகுறி அருகதை வேற ஆளுகளுக்கு கிடையாதா?
ரைட்,
வலதுசாரிகளுக்கு பிரச்சனை என்னன்னா, பொய்யர்கள் ஒரு கூடாரம்
தற்கொலைத்தனமாக இது பண்ணலையா?
நம்ம வார்த்தையை தடிக்க வேண்டாம்.
இதன் நான் தெளிவா தானே பேசுறேன்.
நம்ம நம்ம சப்ஜெக்ட்குள்ள போயிடலாம்.
அவர் அப்படிதான் பேசுவேன்னு சொன்னார்ல, நான் பேசுறதை கேட்க சொல்லுங்க.
இல்ல சார், முடிங்க.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல அரியானா பஞ்சாப் கலவரத்துல முப்பத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க
நான் எனக்கு என்னங்க நீங்க கட்டுப்பாடு விதிக்கிறது? நீங்க பொய் பேசுறீங்க, தவறா பேசுறீங்க.
நம்ம
சார்.
எனக்கு எப்படி நீங்க
கோடுக்கு கோடு போட்டுக்கிட்டு
அதுக்கு
குறுக்க வர்றீங்களா அப்படி நான் குறுக்க வர்றேன், அவ்வளவுதான்.
இருக்கோம். நம்ம கோடுக்கு கோடு போடுறோம். இந்த சப்ஜெக்ட்
நீங்க மட்டும்தான் குறுக்க
நான் கேட்ட
வந்து நீங்க பதில் சொல்லுங்க.
வர்றதுக்கு என்ன
கேள்விக்கு பதில் என்னன்னா, அதுக்கு நீங்க சிபிஐ
ஆ
குறுக்க வரத்துக்கு அவருக்கு என்ன
விசாரணை
ரைட்
எழுதி கொடுத்துருக்கீங்களா?
அமைச்சீங்களா? இதான் கேள்வி.
ரைட், நன்றி நன்றி
அதிகாரம் உங்க கையில இருந்தது இல்ல,
நீங்க உங்க
நன்றி.
அமைச்சர் சார்.
இஷ்டத்துக்கு அடுத்தவங்க பேசுற பேச்சு
நேரம்
இன்னைக்கு எஸ்ஐடி
பேசுவீங்க, நீங்க பேசுற பேச்சு பேசுவீங்க, அத்தனையும் பொய்யா பேசுவீங்க.
கோபால் வரணும், பெரியவர், அவர்கிட்ட வரணும்.
ஒரு நிமிஷம், எஸ்ஐடி யார் சார் அமைச்சா?
சுருக்கமா.
உயர்நீதிமன்றம் தானே சார் அமைச்சது, நாங்களா சார் அமைச்சோம்?
உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வேண்டாம்னா
நீங்க பிஜேபி வச்சுக்கிட்டு,
ரைட்
நீங்க உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நீங்க உண்மை கண்டறிய குழுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு, நீங்க தவெக எப்படியாவது அனாதையா இருக்கிறோம், எப்படியாவது கூட்டணிக்கு வர மாட்டாங்களான்றதுக்காக ஒருத்தர்
எங்களுக்கு வேண்டாம் சிபிஐ வேணும்னு கேட்டா அப்படித்தாங்க இருப்பாங்க.
ரைட், நன்றி.
பதினாறு பேர் சொல்லியிருக்காரு.
நான் கோபால் சார்ட்ட வரேன்.
என்னோட
கோபால் சார்,
அனாதை இல்லமா
ஒரே கேள்விதான் சார்,
நம்ம இறுதி கருத்து.
நடத்திட்டு இருக்க.
தாவேகான்றது ஒரு கட்சி
நன்றி.
நீங்க நீங்க
இல்ல, அது
ரைட், நன்றி.
நடத்துற அனாதை இல்ல வச்சு
ஒரு காக்கா கூடாரம் சார். அது.